குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாள் என்னன்றதை பார்க்கலாம். மார்ச் மாதம் புதன்கிழமை 5/3/2025. மார்ச் மாதம் புதன்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் 21ஆம் நாள். இன்றைக்கி வந்து சஷ்டி திதி 5:47 வரைக்கும் இருக்குது. பரணி நட்சத்திரம் காலை காலை, அதற்கு பிறகு கார்த்திகை. அப்போ வந்து பரணி நட்சத்திரம், அதாவது சஷ்டி விரதமும் கார்த்திகையும் விரதமும் ஒன்றாக வருகிறது. அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு இது. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருகின்ற அந்த முருகப்பெருமான் முருகன், நான் அவன் வந்து என் தம்பி மாதிரி நினச்சிக்கிட்டு நான் திட்டுவேன். நான் மலையெல்லாம் எங்கேயாவது இருந்து ஏற முடியலைன்னா நீ கீழேயே உட்கார மாட்டியாடா, மேலேயே தான் போய் உட்காந்து நடக்க முடியலடா அப்படின்னு நான் சொல்லுவேன். அவ்வளோ உரிமையாக அன்பாக பாசமாக இருப்பேன். சின்ன பிள்ளையெல்லாம் ரொம்ப பெரிய முருக பக்தை நான். அதற்கு பிறகு தான் எல்லா தெய்வமுமே ஒன்றுங்கிற ஒரு இதுக்கு வந்தேன். அதை அவ்வளோ ஒரு முருக பக்தை நான். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அதற்கு பிறகு தியாஜிதம், சித்தயோகம், சஷ்டி விரதம், கார்த்திகை விரதம், கோவை காளியம்மன் ரத உற்சவம் இன்னைக்கு கோணியம்மன் கோவிலில், திருப்பரங்குன்றம் ஸ்ரீ ஆண்டார் பெருவிழா தொடக்கம் இன்றைக்கி வந்து. அதே மாதிரி ரம்ஜான் 4ஆம் நாள் எல்லாருமே ரொம்ப விரதமாக இருக்காங்க. அவங்கள பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ ஒரு ரொம்ப ஒரு சிரத்தையோடு வீட்டில் ஒரு குழந்தைங்க கூட சாயங்காலம் வரைக்கும் அந்த நோன்பு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு இது. ரம்ஜான் 4ஆம் நாள். இன்றைய சூரிய உதயம் வந்து 6:20. அதனால் வந்து இன்றைக்கி நம்ம முருகப்பெருமான்கிட்ட ஒரு இது இருந்தாலே ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி வந்து அவ்வளவு ரெண்டு இது இருக்கிறது அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இது. அவரோட ஷட்கோண கோலம் போட்டு ஓம் சரவண பவ என்னும் மந்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து முருகா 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 ஓம் முருகா முருகா ஓம் முருகா ஓம் சரவண பவன் எழுதி, என்னடா சொன்னதையே சொல்கிறேன்னு சொல்லாதீங்க. நான் வந்து இருக்கிறத தான் சொல்லுவேன். நான் மிகைப்படுத்தி நான் எதையுமே நான் வந்து சொல்ல மாட்டேன். நான் என்ன இருக்குதோ அதுதான். நீங்கள் குளிச்சுட்டு சாப்பிடுங்க, அவ்வளோதான். ரொம்ப இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அதை செய்யணும் இதெல்லாம் தெய்வம் கேட்கவே இல்லை. உன் சக்திக்கு என்ன, போய் கையெடுத்து கும்பிடு, அது போதும். உன்னால் முடிஞ்சால் 5 ரூபாய்க்கு வாங்கி கொடு, இல்லையா அதையும் விட்டுரு. அதை தான் நான் எப்பொழுதுமே நான் சொல்லுவேன். நான் முருகன் பெருமாள் எல்லா தெய்வத்துக்குமே நமக்கு தெரியும் என்ன இருக்குங்கிறது. அதனால் வந்து இன்றைய கிரக நிலவரம் கும்ப நாளிகை 1:35. இன்றைக்கி திதி வந்து சஷ்டி திதி.
இன்னைக்கு இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றும் இல்லை, ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சூரியன், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன். ஓய்வு ஓய்வு என்பது ஒவ்வொருத்தருக்குமே ஒரு 8 மணி நேர தூக்கம் வேணுங்க. அது அப்போ தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். தூங்கலைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. விடிய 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 4 நாளாக தண்ணி வரலைங்க ஃப்ரெண்ட்ஸ். வெய்ய காலம், தண்ணி வந்து 10 நாள் ஆகுது. 4 நாளாக விடிய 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 தூங்காமல் ஒரு நிமிஷம் கூட எந்திரிச்சு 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 பார்த்தா உடம்புக்கு இன்றைக்கி காலையில் 4:30க்கு தான் தண்ணியே வந்துச்சு. விடிய விடிய அப்புறம் முழிச்சிருந்து அதை பிடிச்சிட்டு அதுக்கு பிறகு தான் இப்போ நாம் வெளியில் இது பண்ணுறோம். நல்ல நேரம் என்கின்ற சுபகரி 9:30 to 10:30, மாலை 4:30 to 5:30. Gowri நல்ல நேரம் 10:30 to 11:30, மாலை 6:30 to 7:30. இன்றைக்கி வந்து பரிகாரம் பால். ராகு காலம் 12 to 1:30, குளிகன் வந்து 10:30 to 12, யமகண்டம் 7:30 to 9. இன்றைய ராசி பலன்: மேஷம் உயர்வு, ரிஷபம் நட்பு, மிதுனம் வெற்றி, கடகம் பயம், சிம்மம் பகை, கன்னி அமைதி, துலாம் தெளிவு, விருச்சிகம் ஆதரவு, தனுசு உறுதி, மகரம் பெருமை, கும்பம் சாந்தம், மீனம் ஓய்வு, சந்திராசிரமம் சித்திர நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்க. அதே மாதிரி நாளைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ், நாளை விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? நாளைக்கு வந்து வாஸ்து செய்கின்ற நல்ல நாள். நாளைக்கு காலை 10:38 முதல் 11:08 வரை மணிக்குள் மனை, மடம், ஆலயம், கிணறு வாஸ்து செய்ய மிக மிக நன்று நாள். அன்பு அன்பு அது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு இது. அன்பு வந்து வளர்ந்து கொண்டே தான் இருக்குமே தவிர குறையாது. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கு ஒரு முக்கியமான இது. அதே மாதிரி சுப முகூர்த்த நாள். அதனால் நாளைய விசேஷங்கள் இதுதான். இன்றைக்கு மிக மிக ஒரு சிறந்த நாள். வெற்றி உறுதி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நீங்கள் எதை செய்தாலும் இன்று நாம் செய்கின்ற பொழுது அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு இது. இன்றைய ஒரு மருத்துவ குறிப்பு என்னன்னு பார்க்கலாமா? ஆடாதோடா சாறு ஆஸ்துமாவை குணப்படுத்த உதவுகிறது. ஆடாதோடா சாறு ஆஸ்துமாவை குணப்படுத்த உதவுகிறது. ஆஸ்துமா இருக்கிறவங்க வந்துங்க, நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து அதாவது சிக்கன் சாப்பிட வேணாம். அது டாக்டரே சொல்கிறாரு. மட்டன் மீன் வந்து எடுத்துக்கிட்டாக்கா உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைவுங்கிறதுனால தான் அது இருக்குது. அதே மாதிரி குளிர்ச்சியான பண்டங்களை நீங்கள் அவ்வளோவா சாப்பிட வேணாம். சாப்பிடுங்க, மத்தியான நேரத்தில் சாப்பிடுங்க. ஒன்று.
அதாவது காலில் வெடிப்பு வந்துருச்சுனாவே நாங்கள் தேங்காய் எண்ணெய் தான் ஃப்ரெண்ட்ஸ் தடவுவோம். தேங்காய் எண்ணெய் நிறைய தடவி டெய்லியுமே நைட் தடவி தடவி படுத்தா அந்த வெடிப்பு ஃபுல்லாக போயிடும். அதே மாதிரி செப்பல் வந்து கொஞ்சம் நல்ல செப்பலாக போடணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மெது மெதுன்னு இருக்கிற இந்த போன விலை கம்மி அந்த மாதிரி செப்பல் போட்டிங்கன்னா காலில் வெடிப்பு வந்துக்கிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் தேங்காய் எண்ணெய் தடவுனிங்கன்னா உங்களுக்கு சரியாக தான். கண்டங்கத்திரி இலை சாற்றை ஆலிவ் எண்ணெயில் காய்ச்சி தினமும் பூசி வர விரைவில் பித்த வெடிப்பு குணமாகும். சிறிய வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயம் இரண்டும் ஒரே மாதிரியான மருத்துவ குணத்தை அளிக்கும் தன்மை வாய்ந்தது. இல்லை இல்லை, சின்ன வெங்காயத்தினோட தன்மை வேறையாக இருக்கும், பெரிய வெங்காயத்தினோட தன்மை வேறையாக தான் இருக்கும். சின்ன வெங்காயம் சாம்பாரில் போட்டால் ரொம்ப ருசியாக இருக்கும். பெரிய வெங்காயம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், ருசி வந்து இதாக இருக்கும். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. முருகப்பெருமான் ஓம் முருகா முருகா. வேல்மாறல், கந்தகுரு கவசம் இது எல்லாமே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சின்ன எழுது, என்னால் கண்ணில் வந்து படிக்க முடியல. அதனால தான் இந்த வேல்மாறல் தான் இருக்குது. நான் பொழுதுக்கு வேல்மாறலையே படிக்கிறேன்னு நீங்கள் ஒன்றும் நினைக்க வேணாம். பஞ்சாங்கம் புது பஞ்சாங்கம் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னும் எடுக்கலை. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானை வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் மாணவரும் அறம்பேரும் கிடந்தெங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். மாசி மார்ச் இன்னைக்கு வந்து புதன் மார்ச் 5ஆம் நாள் 21ஆம் தேதி சஷ்டி விரதம், வைத்ருதி சிரார்த்தம், கிருத்திகை விரதம் ரெண்டும் சேர்ந்து வருது. நாளைக்கு வந்து துர்காஷ்டமி, வாஸ்து செய்ய ஒரு நல்ல நாள் இதுலேயும் போட்டிருக்காங்க, பஞ்சாங்கத்துலேயும் போட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து நாளை வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நாள், இன்றைக்கும் ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாள். இதில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இதில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்திரன் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகன்தனை ஞானக் கொழுந்தினை பந்தியில் வைத்து போற்றுகின்றன திருமந்திரம். அதான் இதில் வந்து கந்த சஷ்டி கவசம் தான் போட்டிருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவராய சுவாமிகள் அருளிய கந்தசஷ்டி கவசம். நேரிசை வெண்பா காப்பு துதிப்போர்க்கு விமின்பம் துன்பம்போ நெஞ்சிற் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங் நிஷ்டையும் கைகூடும் நிமலர் அருள் கந்தசஷ்டி கவசம் தனை. அமரர் இடர்தீர் அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டர் குதமும் செங்கதிர் வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சிதங்க கீதம் பாட கிண்கிணியாட மையில் நடனம் செய்யும் மயில்வாகனார் கையில் வேளாளனை காக்க வென்று வந்து வரவல வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக, இந்திரன் மூல அண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக, வாசவன் முருகா வருக வருக, நேசக்குரமகள் நினைவோன் வருக, ஆறுமுகம் படைத்த ஐயா வருக, நீரிடு மேளம் நித்தம் வருக, சிரகிரி வேலன் சீக்கிரம் வருக, சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக, சரவண போனார் சடுதியில் வருக. அதனால் எனக்கு இதை வந்து நீங்கள் கட்டாயம் இன்றைக்கி பாராயணம் பண்ணுங்கள். கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் வேல்மாறல், எவ்வளவோ இருக்குது முருகப்பெருமானுக்குரிய இந்த இது. சிறுவாபுரி, அந்த சிறுவாபுரி பதிகம் அவ்வளோ இருக்குது. அதனால் இன்றைக்கி அவர் வந்து பூமிக்காரகன் அவர் தான், தமிழ் கடவுள் அவர் தான். படிப்பு வேணும், நமக்கு பூமி வேணும்னா இன்றைக்கி அவ்வளோ ஒரு நல்ல நாள். ஏதோ ஒரு சங்கல்பத்தை எடுத்துக்கோங்க, அவர் முன்னாடி வைத்தாலே போதுமானது. அதனால் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னுடைய மனமார்ந்த நன்றி. நீங்கள் வந்து இதுதான் நான் என்னோடய இதுவாக இருக்கும். நீங்கள் வந்து இதை நீங்கள் கட்டாயம் செய்யுங்க. அதே மாதிரி மூட்டு வலி இருக்குது, எல்லாருக்குமே மூட்டு வலி இருக்குங்கிறாங்க. டாக்டர் வந்து வெயிட்டை குறைங்கன்னு தான் சொல்கிறாங்க. அதனால் வெயிட்டை நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த மூட்டு வலியில் வந்து இந்த முடக்கட்டான் கீரை இருக்குது இல்லைங்களா, நல்லா அரைச்சி அதில் அப்படியே 10 மாதிரி ரெண்டு ரெண்டு முழங்கால்லையும் போடுங்க. தயிர் கலந்தோ அல்லது எண்ணெய் கலந்தோ, அது கூட வேணாம், வெறுமனே கூட போடுங்க. அதுக்கு பேர் தான், அதனால தான் முடக்கு அற்றான் கீரை. இந்த மூட்டில் போட்டிங்கன்னா எங்கெங்கே கை காலெல்லாம் 1 மணி நேரம் ஊற வைங்க, அப்புறம் எடுத்துருங்க. டெய்லி 1 மணி நேரம் ஊற வைங்க. முடிஞ்சால் 2 மணி நேரம் கூட காயிற வரைக்கும் அதனோட சக்தி அப்படியே உள்ளே இறங்கும். இல்லைன்னா அந்த உளுந்து இருக்குது இல்லைங்களா, கருப்பு உளுந்து, அந்த தோலோடு நல்லா ஊற வச்சு மசிச்சு அந்த மூளை அந்த முட்டு முட்டுக்கு போட்டோம்னாலும் அப்படியே அந்த முடக்கு வலி முடக்குவாதம் நீங்கும். இதை கட்டாயம் செஞ்சு பாருங்கள். அதற்கு பிறகு என்னன்னு சொல்லுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் தெரியாமல் நான் எந்த இதுவும் சொல்லவே மாட்டேன். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இல்லைன்னா எல்லா டாக்டரும் ஃபிசியோவுக்கு போங்கங்கிறாங்க. நம்ம வீட்லேயே நமக்கு தெரிஞ்ச கை வைத்தியத்தை செய்ய முடியாததுக்கு அப்புறம் டாக்டர்கிட்ட போய் தான் ஆகணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். பெருமாள் எப்படி அழகாக துளசியில் இருக்கிறார், நானே இப்போ தான் பார்க்குறேன். அடுத்த வீடியோ.